ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சூடாக ரைஸ் குக்கரில் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் முட்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து நான் உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு தான் செஞ்சேன். எத்தனை பேருக்கு உடச்சி ஊற்றுன முட்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கும் முட்டை குழம்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், என்ன செஞ்சுருக்கீங்கன்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைம் ஜாப் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்க என்னோடய ஐடியை மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் டிஎம் பண்ணி மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கிளியராக சொல்கிறேன். ஜாயின் பண்ணுறது ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். 18 வயசு மேலே யாராக இருந்தாலும் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு ட்ரஸ்டடான கம்பெனி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து நீங்கள் பண்ணலாம். வெறும் உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் வித் இன்டர்நெட் இருந்தால் போதும், உங்களால் ஈஸியாக மணி ஏர்ன் பண்ண முடியும். சிஸ்டம்லேயோ லேப்டாப்லேயோ கிடையாது ஜாபு. வெறும் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் வித் இன்டர்நெட் இருந்தால் போதும். மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.